பலனற்று போன சம்பந்தனின் தியாகங்கள், ஆனந்த சங்கரி கவலை. மற்றுமொரு ஜனாதிபதியிடமும் ஏமாற முன்பே சம்பந்தன் காலமாகிவிட்டார், அரியநேந்திரன் தெரிவிப்பு. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் புதிய தலைவர் தெரிவு. தேர்தலில் போட்டியிடுவது குறித்து மைத்ரிபால சிறிசேன வெளியிட்ட கருத்து. ரணிலுடன் கைகோர்த்த மஹிந்தவின் முக்கிய ஆதரவாளர். நீட் தேர்வு மாநில உரிமைகளுக்கு எதிரானது, தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தெரிவிப்பு. மறைந்த இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவர் இரா சம்பந்தன் எத்தனையோ தியாகங்கள் செய்த போதிலும் அவரது முயற்சி பலனற்று போனமை கவலை அளிப்பதாக தமிழர் விடுதலை கூட்டணியின் செயலாளர் நாயகம் we anandasangari தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் ஊடகங்களுக்கு வழங்கிய இரங்கல் செய்தி குறிப்பிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
தமிழர் கட்சியை இப்படி செல்கின்ற பேரை பாய்த்து வந்தாலும் அது முறைப்படி அழைக்கப்பட்ட கட்சி அல்ல. அது தமிழருடைய கூட்டணி, தந்தையால் உருவாக்கப்பட்ட தமிழர் கூட்டணியை கூட்டணியை மாசுபடுத்த கொண்டு வரப்பட்ட கட்சி தான் என்னுடைய கட்சி. இதற்கு பாவம் திரு சம்பந்தன் அவர்கள் எத்தனையோ தியாகங்களை செய்து அவருடைய தியாகம் ப பலனிக்காக போயிட்டு மிகவும் கவலை. விரைவிலே என் உயிருக்கும் வரைக்கும் அவர் கண்ட லட்சியத்தை தந்தை செல்வர் உருவாக்கிய கட்சி கட்சியை நான் வாழ்ந்திருப்பேன்.
இலங்கையின் மற்றொரு ஜனாதிபதியுடன் கதைத்து ஏமாறுவதற்கு முன்பாகவே நாடாளுமன்ற உறுப்பினர் சம்பந்தன் காலமாகிவிட்டதாக மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ப அரியநேந்திரன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் பட்டிப்பளை பிரதேச கிளையின் ஏற்பாட்டில் அம்பிலாந்துறை பகுதியில் நேற்று மாலை இடம்பெற்ற மறைந்த தமிழ் தேசிய பெருந்தலைவர் இரா சம்பந்தனுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வில் கலந்து கொண்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
பிறகு தொடர்ச்சியாக எட்டு ஜனாதிபதிகளுடன் இவர் கதைத்திருக்கின்றார். எட்டு ஜனாதிபதிகள், தமிழீழ விடுதலை புலிகள் இருக்கின்ற காலத்தில் ஐந்து ஜனாதிபதிகள் இருந்தார்கள். இந்த பதினைந்து முள்ளிவாய்க்கால் மௌனத்துக்கு பின்பு மூன்று ஜனாதிபதிகள். இந்த எட்டு ஜனாதிபதிகளுடனும் எங்கள் வடகிழ இணைந்த வடகிழக்கில் சமஷ்டி அடிப்படையிலான ஒரு அரசியல் தீர்வு தர வேண்டும் என்ற பேச்சுவார்த்தையிலே பல பேச்சுவார்த்தைகளிலே நம்பி ஏமாந்தவராக நாங்கள் சம்பந்தனையாக பார்க்கின்றோம். இப்பொழுது ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற போகின்றது. இந்த ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தலில் தெரிவு செய்யப்படுகின்றவருடன் கதைத்து அந்த ஒன்பதாவது ஜனாதிபதியுடன் ஏமாறுவதற்கு முன்பே இவர் வந்து ம-, மறித்து விட்டார் என்பதை தான் நான் கூற வேண்டியிருக்கின்றது. அவர்
தமிழ் தேசிய கூட்டமைப்பின் புதிய தலைவராக குகதாசை நியமிப்பது என மத்திய குழு தீர்மானம் எடுத்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் mavaisenathirajah தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் மார்டின் வீதியில் அமைந்துள்ள இலங்கை தமிழரசுக் கட்சியின் அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற மறைந்த நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சம்பந்தனின் நினைவேந்தல் நிகழ்வில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
நாங்கள் எதிர்நோக்கி நிற்கின்ற நேரத்தில் திரு சம்பந்தன் அவர்கள் அதற்காக அந்த இனத்தின் விடுதலைக்காக, நிலத்தின் பாதுகாப்புக்காக, எங்களுடைய கொள்கையை இலட்சியத்தை நிலைநாட்டுவதற்காக உழைத்த ஒரு பெரும் தலைவரை நாங்கள் இழந்திருக்கின்ற நேரத்தில் அடுத்த தலைவராக பாராளுமன்ற உறுப்பினராக திருகோணமலை மண்ணிலே தெரிவு செய்யப்படுவராக ஏற்கனவே நாங்கள் ஒரு ஒழுங்கு இருக்கின்றது. அடுத்து சென்ற தேர்தலிலே கூடுதலான வாக்குகளை பெற்றவர் என்று திரு குகதாஸ் அவர்கள் அவர்கள்தான் அந்த இடத்திற்கு பொருத்தமானவர் என்று நாங்கள் ஏற்கனவே எண்ணியிருந்தோம். இப்பொழுது தலைவர் அமர்ந்த திரு த சம்பந்தன் அவர்களை நாங்கள் இழந்திருந்த நேரத்தில் அவருடைய இறுதி கிரியைகளுக்கு பின்னர் எங்களுடைய மத்திய செயற்குழு அந்த அந்த வெற்றிடத்துக்கு பொருத்தமானவரை நியமிப்பதில் அநேகமாக நான் நினைக்கின்றேன் திரு குகதாசன் அவர்கள் தேர்தலிலே திரு சம்பந்தனுக்கு அடுத்தபடியாக கூடுதலான வாக்குகளை பெற்றவர் என்ற வகையிலும் அவரை நியமிக்க வேண்டும் என்று அந்த நேரத்திலேயே தேர்தல் தேர்தல் முடிந்த நேரத்திலேயே நாங்கள் அந்த உறுதிப்பாட்டுக்குரியவர்களாக இருந்தோம். அவ்வாறு நாங்கள் திரு குகதாசன் அவர்களை நியமிப்பதற்கு எங்களுடைய மத்திய குழு தீர்மானத்தை எடுக்கும் என்று நம்புகிறோம்.
இலங்கையின் எதிர்காலத்தில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலிலோ பொது தேர்தலிலோ தான் போட்டியிடப் போவதில்லை என sri lanka வின் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். இலங்கையின் ஜனாதிபதியாக கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பதவியேற்றதைத் தொடர்ந்து நாட்டு மக்களுக்கு ஆற்றிய உரையில் தான் இந்த விடயத்தை ஏற்கனவே குறிப்பிட்டுள்ளதாக கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது மைத்ரிபால சிறிசேன கூறியுள்ளார். இலங்கையில் நடைபெறும் தேர்தல்களில் தான் வேட்பாளராக களமிறங்காவிட்டாலும் அரசியலிலிருந்து ஓய்வு பெறப்போவதில்லை என இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். இதன்படி sri lanka சுதந்திர கட்சி சார்பான தமது அரசியல் நடவடிக்கைகளில் தான் தொடர்ந்து ஈடுபடுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச நாடுகளிலும் இதே முறைமை பின்பற்றப்படுவதாகவும் ஜனாதிபதி பதவியிலிருந்து விலக்கியவரும் அரசியலிலிருந்து ஓய்வு பெறவில்லை என சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை பொலனறுவை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி தனது மகன் தம்ம சிறிசேன எதிர்வரும் தேர்தலில் களமிறங்குவார் என மைத்ரிபால சிறிசேன கூறியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் முக்கிய ஆதரவாளராக கொழும்பில் செயற்பட்ட கொழும்பு மாநகர சபையின் முன்னாள் உறுப்பினர் மஹிந்த ககந்தகம ஐக்கிய தேசிய கட்சியில் இணைந்துள்ளார். அவர் இன்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னிலையில் ஐக்கிய தேசிய கட்சியில் சேர்ந்துள்ளார். கொழும்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே ஒன்பதாம் தேதியன்று இடம்பெற்ற வன்முறையின் போது போராட்டக்காரர்களால் தாக்கப்பட்ட முக்கியமானவர்களில் இவரும் ஒருவராவார். இந்நிலையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு தனது ஆதரவை உறுதியளித்துள்ள அவர் ஐக்கிய தேசிய கட்சியின் மத்திய கொழும்பு தொகுதியின் வலய அமைப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நீட் தேர்வு மாநில உரிமைகளுக்கு எதிரானது என தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தின் கல்வி விருது வழங்கும் விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன்போது நீட் தேர்வால் பல்வேறு மாணவ மாணவிகள் பாதிக்கப்படுவதாகவும் ஒவ்வொரு மாநிலங்களுக்கு ஏற்றவாறு பாடத்திட்டங்கள் இருக்க வேண்டும் எனவும் தமிழ்நாட்டு சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டுள்ள நீட் தேர்வுக்கு விலக்கு கோரும் தீர்மானத்தை தாம் மனப்பூர்வமாக வரவேற்பதாகவும் விஜய் தெரிவித்துள்ளார்.